இப்போ கொஞ்சம் மந்த்தாகவே எனக்கு ரொம்ப ஹேர் ஃபால் இருக்குது. ஸோ அதுக்காக தான் ஒரு ஆயில் ப்ரிப்பேர் பண்ணலான்னு. ஒவ்வொரு பொருளோட பெனிஃபிட்ஸுமே நான் கேப்ஷனில் கொடுக்குறேன். ஆயில் பண்ணுறதுக்கு தேவையான பொருள் ஆலிவேரா, நெல்லிக்காய் ஒரு 6-7 எடுத்து வச்சிருக்கேன். 1/4 கப் வெந்தயம், 1/4 கப் ரோஸ்மெரி, 4 ஸ்பூன் கடுகு, 10 கிராம்பு, 2 கையளவுக்கு கருவேப்பிலை, 15 சின்ன வெங்காயம். Virgin coconut oil half litre எடுத்து வச்சிருக்கேன். நம்ம யூஸ் பண்ணுற எண்ணெய் நல்ல குவாலிட்டியாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு இரும்பு சட்டியில் நம்ம எடுத்து வச்சிருக்க ஆயில் போட்டுட்டு எண்ணெய் நல்லா மிதமானதுக்கு அப்புறமா கடுகு, கிராம்பு, வெந்தயம், ரோஸ்மெரி, அது கூட கருவேப்பிலை, நெல்லிக்காவோட சீடு எடுத்துட்டு நெல்லிக்காவையும் வெங்காயத்தையும் அரைச்சி சேர்த்துக்கணும். எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா ஆலிவேரா இருக்கு இல்லையா, அதோட ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிட்டு அதையும் இது கூட வந்து சேர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் நல்லா சிம்மில் வச்சுட்டு இது மாதிரி கொதிக்க வைக்கணும். அப்புறம் என்கிட்ட வெட்டி வேர், ஆவாரம் பூ, மகிழம் பூ இதெல்லாம் இருந்துச்சு, அதையும் இது கூட வந்து சேர்த்துக்கிட்டேன். இது சேர்க்கலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 25 நிமிஷத்துக்கு அப்புறமா கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். எண்ணெயோட சூடு ஓரளவுக்கு குறைஞ்சதுக்கு அப்புறமா நல்லா சுத்தமான இது போல காட்டன் துணியில நான் வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இந்த ஆயில் வீடு ஃபுல்லாகவே அவ்வளோ மணமாக இருந்துச்சு. வடிகட்டின எண்ணெயை ஒரு கிளாஸ் ஜாரில் ஊற்றிக்கலாம். வாரத்தில் 2 to 3 தடவை நம்ம தலைக்கு குளிக்கிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவர் வரைக்கும் ஊற வச்சுட்டு நம்ம குளிச்சோம்னா நல்லாவே முடி கொட்டுறது குறையும். அது இல்லாமல் புது ஹேர் வளர்றதுக்கும் இந்த எண்ணெய் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இது கூட நம்ம சாப்பிட்ற ஃபுட்டும் கீரை, காய்கறிகள், வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் நிறையா எடுத்துக்கணும். விஷயம் நம்ம பண்ணுறோன்னா ஒரு தடவை 2 தடவை யூஸ் பண்ணிட்டு உடனே ரிசல்ட் கண்டிப்பாக வராது. ஒரு 3 மாதமாச்சும் தொடர்ந்து நம்ம யூஸ் பண்ணணும். அப்புறம் இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இருக்கணும், நல்லா தூங்கணும்.